ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஈசாப் நீதி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ரொம்ப நாள் முன்னாடி ஆத்தங்கரையோரமாக ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாடு ரொம்ப விசித்திரமானது. என்னன்னு தெரியுமா? அந்த நாட்டில் இருக்கிற குடிமக்கள்லேருந்து யாராவது ஒருத்தர் அரசனாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த அரசராக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க 5 வருஷம் ரொம்ப சந்தோஷமாக அந்த நாட்டை ஆளலாம். மக்கள் அவங்கள எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அரசர் என்ன சொல்கிறாரோ அதுபடியே நடந்துக்குவாங்க. ஆனால் அந்த 5 வருஷங்கள் முடிவில் ஒரு வினோதமான பழக்கம் இருந்துச்சு அந்த ஊரில். அது என்னன்னா, அந்த நாடு ஒரு ஆத்தங்கரையில் இருந்துச்சு இல்லையா? அந்த ஆறோட அந்த பக்க கரையில் ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த அடர்ந்த காட்டில் நிறைய கொடூரமான காட்டு விலங்குகளும் இருந்துச்சு. ஒரு அரசர் 5 ஆண்டு காலம் ராஜ்ய பதவி ஆண்டு முடித்ததுக்கப்புறமா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவரை ஒரு சின்ன ஓடத்தில் ஏற்றி அந்த கொடிய காடு இருக்கிற பகுதியில் இறக்கி விட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால அந்த ராஜ்யத்தை ஆளணும்னு இருக்கிற அரசர்கள் எல்லாம் அந்த ஓடத்தில் ஏறணுங்கிற போதே ரொம்ப வருத்தத்தோடு அழுதுகிட்டே தான் போவாங்க. அந்த காட்டுக்குள்ளே போனால் உயிர் தப்பவே முடியாது அப்படிங்கிற போது அவங்க என்ன சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க? இந்த வினோத பழக்கத்தினால யாருக்குமே அரசராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையே வர்றதில்லை. அந்த ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். ரொம்ப ஏழை, ஆனால் நல்ல புத்திசாலி. 5 வருஷம் முடிஞ்சு இப்போ ஆண்டு வந்த அரசரை இதே மாதிரி ஓடத்தில் ஏற்றி காட்டு பக்கம் விட்டுட்டு மக்கள் எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. இப்போது அடுத்த அரசராக யார் இருப்பா அப்படின்னு சொல்லி பெரிய விவாதமே நடக்குது. யாருமே முன் வரலை. அப்போ இந்த ஏழையான இளைஞன் நான் ராஜாவாக இருக்கேன்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்கிறான். மக்கள் எல்லாம் அவனை திரும்பி பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க. பாரு, சின்ன வயசு தான் ஆகுது, இவன் 5 வருஷம் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் இவனுக்கு ஆயுளே இல்லையே அப்படின்னு மக்கள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிறாங்க. இப்போதைக்கு அரசர் வேணுங்கிறதுனால அந்த இளைஞனையே அரசராகவும் ஆக்கிடுறாங்க. அந்த இளைஞனும் மக்களை நல்ல முறையில் நடத்தி நல்லபடியாக அரசாங்கத்தை கையாளுறாரு.
5 வருடங்கள் 5 நொடிகள் மாதிரி ஓடி போயிடுது. இப்போது இந்த இளைஞனை கொண்டு போய் அந்த காட்டு பக்கம் விடணும். வழக்கம் போல் மக்கள் எல்லாம் கரையில் ஒன்று கூடுறாங்க. இந்த இளைஞனை அந்த ஓடத்துலையும் ஏற்றுறாங்க. ஆனால் இது வரைக்கும் போன அரசர்களெல்லாம் ரொம்ப வருத்தமாக அழுதுகிட்டு அப்படிலாம் போன போது இந்த இளைஞன் மட்டும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தன்னோட பயணத்தை எதிர்கொள்கிறான். இதை பார்த்து கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். என்னது இது, தன்னோட சாவை நோக்கி போகிறோங்கிறதே இல்லாமல் இவன் இவ்வளோ மகிழ்வாக இருக்கானே அப்படின்னுட்டு. அந்த இளைஞனும் ரொம்ப மகிழ்வாக அந்த ஓடத்தில் ஏறி அந்த பக்கம் போய் இறங்கிடுறான். அவன் அந்த காடு இருக்கிற பகுதியில் காலடி எடுத்து வச்ச அடுத்த நொடியே அந்த காடே அதிர்ற அளவுக்கு மேல தாளத்தோட அதிர்வேட்டோட ஒரு பெரிய சத்தம் கேட்குது. இந்த கரையில் இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த பகுதியை என்ன நடந்தது அப்படின்னு ஆர்வமாக பார்க்குறாங்க. நதிக்கரையோரமாக இருக்கிற மரங்களுக்கு பின்னாடியிலேருந்து சாரி சாரியாக நிறையா மக்கள் ரத்ன கம்பளத்தோட அரசரை வரவேற்கிறதுக்கு தேவையான மங்கள பொருட்களோட வரிசையாக வந்து அந்த இளைஞன் முன்னாடி நிற்கிறாங்க. இந்த கரையில் வாழ்ந்த மக்களுக்கு இது பெரிய காடுன்னு நினச்சோமே, என்ன இதுக்குள்ளேருந்து இவ்வளோ பேர் வராங்களேன்னு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ அந்த இளைஞன் அந்த பக்கத்தில் இருந்து சொல்கிறான், நான் அரசனான மொதல் வருஷமே இந்த காட்டுக்குள்ளே நிறைய வேட்டைக்காரர்களை அனுப்பி இதில் இருந்த எல்லா கொடிய விலங்குகளையும் வேட்டையாட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வேளாண்மை பண்ணுறதுக்கு தேவையான நிறைய விவசாயிகளை அனுப்பி நிலத்தை பண்படுத்தி தேவையான அளவுக்கு தானியங்களை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து தச்சர்களையும் சிற்பிகளையும் அனுப்பி மாட மாளிகைகளையும் இருக்கிறதுக்கு தேவையான இடங்களையும் உருவாக்கிட்டேன். இப்போ எனக்குன்னு ஒரு ராஜ்யம் இங்கே உருவாயிடுச்சு. இனிமேலாவது உங்கள் ஊரில் தேர்ந்தெடுக்கிற அரசரை இந்த பக்கம் கொண்டு விடணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் தானே உருவாக்கின புது நாட்டுக்கே அரசனாக போயிடுறான். தனக்கு கிடைச்ச ஒரு சின்ன வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்தி தனக்கான நாட்டையே உருவாக்கிக்கிட்டான் பார்த்தீங்களா அந்த இளைஞன். இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.